அண்மையில் நடந்த இந்த துப்பாக்கிச் சூட்டு, மன்னாரில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திலையும் ஒரு நகைக்கடை ஒன்றுட கொள்ளை போனது சம்பந்தமாக இடம்பெற்ற குற்றச்சாட்டிலையும் தொடர்பு பட்டிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இராணுவ சிப்பாய்கள். உடனடியாக வடகிழக்கில் இருக்கிற இராணுவ முகாம்கள் அகற்றப்பட வேண்டும் என்று குற்றச்செயல்கள் இராணுவத்தினராலேயும் நடக்குதுன்றதை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களே ஒப்புக்கொண்டிருக்கிறார். T-56 ரக துப்பாக்கிகள் 73 வகையான துப்பாக்கிகள் வந்து இப்போ அரசு பொறுப்பில் இல்லாமல் பாதாள குழுக்களுக்கு போயிருக்கு. மஹிந்த ராஜபக்சவுடைய உள்ளம் வந்து மாதம் 46 லட்சம் ரூபாய் வாடகை செலுத்துவதற்கு பெறுமதியானோர் இல்லை. இந்தியாவில் நடந்த நிகழ்வுக்கு சென்ற காரணத்தினால அவர் தன்னுடைய நீதிமன்ற அமர்வு ஒன்றுக்கு செல்ல முடியாத சூழ்நிலை இருந்திருக்கின்றது. அதன் காரணமாக உடனடியாக அவரை கைது செய்யுமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. போர் சூழல்ல வந்து இலங்கை தொடர்பான செய்திகளை பதிவு செய்யப்படாத ஒரு இந்திய ஊடகம் ஒன்றுக்கு அனுப்பியதன் காரணத்தினால இவர் மேல ஒரு வழக்கு தொடரப்பட்டது. Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நாங்கள் பல செய்திகளில் சொல்லியிருப்போம். முன்னர் போட்ட காணொலிகள் எல்லாம் இது தொடர்பான விடயங்களை நாங்கள் சொல்லியிருப்போம். என்று பார்த்தீங்கன்னா இப்போ அண்மையில் நடந்த இந்த துப்பாக்கிச் சூட்டு, மன்னாரில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திலையும் அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே ஒரு நகைக்கடை ஒன்றுட கொள்ளை போனது சம்பந்தமாக இடம்பெற்ற குற்றச்சாட்டிலையும் தொடர்பு பட்டிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இராணுவ சிப்பாய்கள். ஆக இந்த முன்னாள் இராணுவ சிப்பாய் மற்றும் இப்போ சேவையில் இருக்கிற இராணுவ சிப்பாய்கள்லாம் இந்த இரண்டு வழக்கிலுமே தொடர்புபட்டிருக்கின்றார்கள். ஆகவே இங்கே வடக்கு கிழக்கில் குற்றச்செயல்கள் அதிகமாக நடப்பதற்கான முக்கிய காரணம் வந்து இராணுவ சிப்பாய்கள் தான். ஆகவே இராணுவ சிப்பாய்கள், அதாவது வந்து இராணுவ முகாம்கள் இங்கே இருக்கிறதால தான் இந்த குற்றச்செயல்கள் அதிகமாகவே நடக்குது. உடனடியாக வடக்கு கிழக்கில் இருக்கிற இராணுவ முகாம்கள் அகற்றப்பட வேண்டும் என்று பொதுமக்கள் அமைப்புகள் வலியுறுத்தி கொண்டே இருக்கின்றன. இது தொடர்பாக பொதுமக்கள் அமைப்புகள் தான் தொடர்ந்து வலியுறுத்துவதான்னு பார்த்தா இல்லை. இராணுவ முகாம்களை அகற்றச் சொல்லி பொதுமக்கள் அமைப்பு வலியுறுத்தினாலும் கூட இந்த குற்றச்செயல்கள் இராணுவத்தினராலேயும் நடக்குதுன்றதை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களே ஒப்புக்கொண்டிருக்கிறார். அண்மையில் நடந்த ஒரு மக்கள் சந்திப்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த தகவலை சொல்லியிருக்கிறார். அதாவது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா T-56 ரக துப்பாக்கிகள் 73 வகையான துப்பாக்கிகள் வந்து இப்போ அரசு பொறுப்பில் இல்லாமல் பாதாள குழுக்களுக்கு போயிருக்கு. அந்த 73 துப்பாக்கிகளும் அரசு குடமையான துப்பாக்கிகள் தான். அதில் குறிப்பிட்ட சில துப்பாக்கிகளை நாங்கள் தேடி பிடிச்சிட்டோம். ஆனால் இன்னும் சில துப்பாக்கிகளை தேடப்படாத நிலைமையில் இருக்குது. அது தொடர்பான நடவடிக்கைகளை உடனே முடுக்கி விடணும்னு சொல்லியிருக்கார். அது மட்டுமில்லாமல் பல பாதாள குழுக்களுக்கு துணை போவதும் மற்றும் பாதாள குழுக்கள் சொல்கிற வேலையை செய்கிற தொழிலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இராணுவ சிப்பாய்களாகத்தான் இருக்கின்றனர். ஆகவே இந்த கொலை சம்பவங்கள், கொள்ளை சம்பவங்களோட இராணுவத்தினரும் தொடர்பட்டவர்களாக காணப்படுகின்றார்கள். அதாவது வந்து ஒரு கொலையோ ஒரு கொள்ளையோ சம்பவத்தையோ செஞ்சுட்டு உடனடியாக அவர்கள் இராணுவ முகாம்களுக்கு செல்கின்றார்கள். இந்த நிலைமை மாற்றப்பட வேண்டும்.
இராணுவத்தினர் பலர் வந்து நேர்மையாக இருக்கின்றார்கள். ஒரு சிலர் இப்படி தவறு செய்வதனால் இவர் ஒட்டுமொத்த இராணுவத்தினர் மேலேயும் ஒரு அவப்பேர் வருது. அது தவறு செஞ்சு இதற்கான நடவடிக்கைகளை எடுக்கணும். இதற்கு எதிராக அதாவது வந்து இந்த இராணுவத்தினர் செய்கிற இந்த சம்பவத்துக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறதுக்கு பல போலீசாரும் தயாராக இருக்கின்றார்கள். பல பிரதி போலீஸ் மாதிகளும் போலீஸ் மாதிபர்களும் இந்த கடமைகளில் ஈடுபடுவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். அவர்கள் தங்களுடைய வேலைகளை ஒழுங்காக செய்கின்றார்கள். அவர்களுக்கு பதவி உயர்வு வழங்குவதற்கும் நாங்கள் காத்திருக்கின்றோம் என்று அனுரகுமார திசாநாயக்க அந்த உரையில சொல்லியிருக்கிறார். இதில் அவர் சொல்ற விஷயத்தில் நாங்கள் முக்கியமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இராணுவ சிப்பாய்கள் தொடர்பான விஷயம். ஆக இந்த வடக்கு கிழக்கிலையும் சரி, இலங்கையில் பல பகுதிகளிலேயும் சரி, இந்த இராணுவத்தினரும் இந்த பாதாள குழுக்களோட தொடர்பில் இருக்கின்றார்கள் என்கின்ற விடயம் வந்து இப்போ ஓரளவுக்கு தெளிவுபடுத்தப்பட்டிருக்கின்றது. ஆகவே இனி நடக்கின்ற இந்த இன்னல்களுக்கு இராணுவ முகாம்கள்தான் அடிப்படை காரணமாக இருக்கும் என்று பொதுமக்கள் அமைப்பு சொன்னதையும் ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமாக தான் நாங்கள் பார்க்கணும். ஏனெண்டா இது வந்து மற்ற பிரதேசங்களை இல்லையான்னு கேட்டிங்கன்னா, மற்ற பிரதேசங்கள் அதாவது வந்து இலங்கைன்ற தென்பகுதியில் இந்த இராணுவ முகாம்கள் அதிகமாக இருக்குதாண்டா இல்லை, அவர்களுக்காக ஒதுக்கப்பட்ட பகுதியில் மட்டும்தான் இருக்குது. ஆனால் வடக்கு கிழக்கு தான் அதிகமான இராணுவ முகாம்களை கொண்ட பகுதியாக இருக்குது. இன்னமுமே இந்த இராணுவ முகாம்கள் அகற்றப்படும் என்று சொன்ன பகுதியில் கூட இன்னும் அகற்றப்படாத சூழ்நிலையிலே இருக்கு இராணுவ முகாம்கள். ஆகவே இது தொடர்பாக ஒழுங்கான நடவடிக்கை உடனடியாக எடுக்கணும் என்று பொதுமக்கள் அமைப்புகள் கூட்டாக தெரிவிச்சிருக்கின்றன. இப்படியாக ஒரு விடயம் போய்கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில் இன்னொரு முக்கியமான விடயத்தையும் நாங்கள் பார்க்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மஹிந்த ராஜபக்ச மீது சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுக்கள், அதுலேயும் வந்து குறிப்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்த முன்னைய நாள் ஜனாதிபதிகளுடைய இந்த உத்தியோகபூர்வ இல்லங்கள் பறிக்கப்படும் என்று அவர் சொல்லியிருந்தார். அவர் சொல்லுகின்ற பொழுது ஒரு விடயத்தை உதாரணத்துக்கு காட்டியிருந்தார். மஹிந்த ராஜபக்சவுடைய இல்லம் வந்து மாதம் 46 லட்சம் ரூபாய் வாடகை செலுத்துவதற்கு பெறுமதியான ஒரு இல்லம். ஆக அவர் மாதம் இந்த வாடகையை செலுத்தி கொண்டு அங்கே இருக்கலாம். இல்லாட்டிக்கு இந்த ஒன்று இந்த எங்கட சட்டத்தில் இருக்க, அதாவது வந்து ஒன்று இவர்களுக்கு வந்து வீடு வழங்கணும், இல்லாட்டிக்கு இவர்களது சம்பளத்தின் மூன்றில் ஒரு பங்கு வழங்கணும். ஆக மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கு 30,000 ரூபாய் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். ஆனால் அவர் அந்த வீட்டில் தொடர்ந்து வசிப்பாராக இருந்தால் எஞ்சிய பகுதி, அதாவது இந்த 46 லட்சத்தில் மைனஸ் 30,000 கழித்து வார இந்த தொகையை அவர் செலுத்துவாராக இருந்தால் அந்த வீட்டில் இருக்கலாம். இல்லாட்டிக்கு அவருக்கு இந்த 30,000 தொகை தான் வழங்கப்படும், அவருடைய வீடும் பறிமுதல் செய்யப்படும் என்று அவர் சொல்லியிருந்தார். அனுர குமார திசாநாயக்க அவர்கள் சொல்லியிருந்தார். அந்த வகையில் பிரேம்நாத் தொலவத்தை வந்து இதற்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை சொல்லியிருக்காரு. என்று பார்த்தீங்கன்னா இவர்கள் வந்து அரசியல் பழிவாங்கல்கள் தான் முன்னாள் ஜனாதிபதிகள் மேலே செய்யின.
ஜனாதிபதிகள், முன்னாள் ஜனாதிபதிகள் மேலே முன்னே நாட்களில் இந்த குற்றச்சாட்டுகள் அந்த அரசியல் பழிவாங்கலை செஞ்சது குறைவாக இருந்தது. ஆனால் இப்போ அரசியல் பழிவாங்கல் அதிகமாக இருக்குது. அதிலே குறிப்பாக மஹிந்த ராஜபக்ச மீது அதிகமாக இந்த அரசியல் பழிவாங்கல் மேற்கொள்ளப்படுகின்றது. 4.6 மில்லியன் ரூபாய் செலுத்தி தான் இந்த வீட்டில் இருக்கணும் என்று அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். உண்மையிலேயே இது ஒரு தனிப்பட்ட ரீதியான அரசியல் பழிவாங்கலுக்காக செய்யப்பட்ட விஷயம் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இப்போ வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான பேச்சுவார்த்தை நடந்திருக்கின்றது. அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தான் இவர்கள் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்காக இந்த விடயத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்ற பொருள்படவும் அவர் வச்சிருக்கிறார். ஆக இப்படியாக இரண்டு குற்றச்சாட்டுகளை மீண்டும் அவர் தேசிய மக்கள் சக்தி மேலேயே சொல்லியிருக்கின்றார். இப்படியாக இன்னொரு முக்கியமான விடயம், தென்பகுதி பரப்பில் இப்படியான விடயங்கள் நடந்து கொண்டிருக்கிற அதே சூழ்நிலையில் வந்து இந்த தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சம்பந்தமாகவும் பல விடயங்கள் நடந்தது. அது சம்பந்தமாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்திய தூதுவர் வந்து தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களோட ஒரு கலந்துரையாடலை மேற்கொள்கின்ற பொழுது அவர் இந்த சீனாவினுடைய முதலீடுகள் வந்து இலங்கையை ஒரு கடன் பொறிக்குள்ள சிக்க வைக்கிற ஒரு நுட்பமாகத்தான் இருக்கின்றது. ஏனைய மேற்குலக நாடுகள் எல்லாம் கடன் கொடுக்குது, இல்லைன்னு சொல்லல. ஆனால் இவர்களது கடன் ஒரு விரைவான கடன், ஒரு நிலை பேரில்லாத ஒரு கடன் போல தான் இவர்கள் கொடுக்கின்றார்கள். இது வந்து சிக்கல்ல மாட்டிவிடும் இலங்கையை என்று அவர் சொல்லியிருக்கின்றார். அதில் வந்து தேசிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட அந்த கூட்டத்தில் இருந்தார்கள். இதற்கு பதிலளிக்கும் பொழுது, அதாவது வந்து இந்த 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 வகையான ஒரு குற்றச்சாட்டுக்கு இவர் வந்து இந்திய தூதுவர் என்ற அந்த குற்றச்சாட்டு தான் பதிலளிச்சார்னு சொல்ல முடியாது. ஜனாதிபதி அவர்கள் இது சார்பான ஒரு குற்றச்சாட்டுக்கு பதிலளிக்கும் பொழுது ஒரு முக்கிய விடயத்தை சொல்லியிருக்கிறார். அதாவது வந்து பல வெளிநாட்டில் இருக்க தனியார் ஊடகங்கள் சில இப்படியான ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்குது. இந்தியா, அதாவது வந்து சீனா வந்து ஒரு கடன் பொறிக்குள்ளே இலங்கையை சிக்க வைக்க போகுது, அதற்கான கடன் தான் இது கொடுத்துருக்கு. ஆனால் உண்மையிலேயே அப்படி இல்லை, நாங்கள் ஒரு நட்புறவில் தான் இந்த கடன்களை பெற்றுக்கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த அபிவிருத்திக்கு கடன்கள், முதலீடுகள் என்பன முக்கியமானவை. அந்த ஒரு பாதையில தான் நாங்களும் சென்று கொண்டிருக்கின்றோம். பல ஆண்டுகளுக்கு முதல்ல இருந்தே இந்த இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையிலான பல உறவுகள் மேம்படுத்தப்பட்டிருக்கு. உதாரணமாக பட்டுப்பாதை, ஊடகம், அது மட்டும் இல்லாமல் சுகாதாரத்துறை என்று பல விடயங்களை நாங்கள் உறவு பாலத்தை அமைச்சிருக்கின்றோம். அந்த வகையில் தான் இந்த விடயமும் நடந்திருக்கின்றது என்று அனுர குமார திசாநாயக்க அவர்கள் இதற்கு பதில் சொல்லும் முகமாக ஒரு விடயத்தையும் சொல்லியிருக்கிறார். ஆக இப்படியாக இருக்கிற அந்த சூழ்நிலையில் இன்னொரு முக்கியமான விடயமும் இந்த தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நடந்திருக்கு. அதாவது வந்து குறிப்பாக செல்வம் அடைக்கலநாதன். உங்களுக்கு தெரியும், அண்மையில் ஒரு நிகழ்வு ஒன்று இந்தியாவில் நடந்தது. அந்த நிகழ்வுக்கு பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் சென்றிருந்தனர். அதில் செல்வம் அடைக்கலநாதனும் ஒருவர். அவர் அந்த குறிப்பிட்ட ஒரு இந்தியாவில் நடந்த நிகழ்வுக்கு சென்ற காரணத்தினால அவர் தன்னுடைய நீதிமன்ற அமர்வு ஒன்றுக்கு செல்ல முடியாத சூழ்நிலை இருந்திருக்கின்றது. அதன் காரணமாக உடனடியாக அவரை கைது செய்யுமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. அதாவது ஏற்கனவே இந்த விடயங்கள் தொடர்பாக, அதாவது வந்து அவர் இந்தியாவுக்கு சென்றதுனால தான் இங்கே வரையில்லை என்று அவர் சார்பாக முன்னிலையான சட்டத்தரணியும் கூறியிருந்தார். இருந்தாலும் கூட நீதிபதி அதனை மறுத்து உடனடியாக அவரை கைது செய்துமாறு சொல்லியிருந்தார். இந்த இவருக்கு என்ன வழக்கு நடந்ததுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இந்த போர் சூழலில் வந்து இலங்கை தொடர்பான செய்திகளை பதிவு செய்யப்படாத ஒரு இந்திய ஊடகம் ஒன்றுக்கு அனுப்பியதன் காரணத்தினால இவர் மேலே ஒரு வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்குண்ட நிலைமை தான் இப்போ நடந்து கொண்டிருந்தது. அந்த வழக்கு தான் அவர் சமூகம் அளிக்காதால் உடனடியாக கைது செய்யுமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இப்படியான ஒரு சம்பவம் போய்கொண்டிருக்கிற சூழ்நிலையில் இன்னொரு விடயத்தை பார்க்கணும்னா, இந்த ஸ்ரீதரனுடைய விமான நிலைய விசாரணை தொடர்பாக பலரும் பலவிதமான விடயங்களை சொன்ன வண்ணமே இருந்தார். இது தொடர்பாக தமிழரசு கட்சி தன்னுடைய நிலைப்பாட்டை சொல்லிக்க CVK Sivagnanam அவர்கள் சொல்லியிருந்தார், இது வந்து ஏற்கனவே அவர் இந்த இந்திய பயணத்தை மேற்கொள்றதுக்கு முதல் பாராளுமன்றத்தில் இந்த சிங்கள ஆக்கிரமிப்புகள் தொடர்பாக பேசியிருந்தார். வடகிழக்கில் சிங்கள ஆக்கிரமிப்புகள் தொடர்பாக பேசியிருந்தார். அதற்கு ஒரு பழிவாங்கும் நடவடிக்கையாகத்தான் இது நடைபெற்றிருக்கலாம் என்று தமிழரசு கட்சியின் தரப்பிலிருந்து சொல்லப்பட்டது. பொதுவாக சமூக வலைத்தளங்களையும் அது மட்டும் இல்லாமல் சில ஊடக செய்திகள் வாயிலாகவும் அந்த விடயம் என்று பார்த்தீங்கன்னா, இது உட்கட்சி பூசல் காரணமாக ஸ்ரீதரனுக்கு வழங்கப்பட்ட அரசியல் பழிவாங்கல். அதாவது அவர் உள்ளே இருக்கிற தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கிற உறுப்பினர்கள் சிலரது பழிவாங்கலாகத்தான் இது இருந்துக்குது என்று அவர் மேலே, அதாவது வந்து இந்த தமிழரசு கட்சி மேலேயும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது இந்த ஸ்ரீதரனுடைய விமான நிலைய விசாரணை தொடர்பாக. அந்த வகையில் இன்னொரு முக்கியமான விடயத்தை தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணல்ல சுமந்திரன் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். என்ன விடயம் என்று பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இவர் இந்த இந்திய பயணம் மேற்கொள்றதுக்கு முதல் ஸ்ரீதரன், குகதாசன் போன்றவர்கள் கனடாவுக்கு ஒரு பயணத்தை மேற்கொண்டிருந்தார்கள். அதில் வந்து பல விடயங்கள் கலந்துரையாடப்பட்டது. அவர் அந்த கனடா பயணத்தை முடிச்சுட்டு வந்த பிறகு பல பல தமிழ் தேசியம் பேசுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு அழைப்பிதழ் ஒன்று ஒரு அமைப்பினரால் வழங்கப்பட்டது. அதாவது வந்து இந்தியாவினுடைய சென்னையில் வந்து நாங்கள் ஒரு கலந்துரையாடலை மேற்கொள்ளணும், தமிழ் தேசிய நிலைப்பாடுகள் தொடர்பாக ஏதோ ஒரு கலந்துரையாடலை மேற்கொள்ளணும் என்று ஒரு அழைப்பிதழ் ஒன்று வந்திருந்தது. அதாவது வந்து அந்த அழைப்பிதழ் சம்பந்தமாகத்தான் இவர் கைது செய்யப்பட்டிருக்கலாம். ஏனென்றா அந்த அழைப்பை வழங்கின அமைப்பு வந்து இலங்கையால் தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பு. ஆகவே இவர் இந்தியாவுக்கு செல்கின்ற பொழுது இந்த அமைப்பினுடைய இந்த அழைப்பின் பேரில் தான் செல்கின்றாரா என்கின்ற ஒரு சந்தேகத்தின் பேரில் தான் இவருக்கு மேலே விசாரணைகள் நடத்தப்பட்டிருக்கலாம் என்று சுமந்திரன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதற்கு பிறகு ரவூப் ஹக்கீம் அவர்கள் இது தொடர்பான விளக்கங்களை கொடுத்தா பிறகு அவரை இந்தியா செல்வதற்கு அனுமதிச்சாச்சு என்ற பொருள்பட சுமந்திரன் அவர்கள் இந்த நேர்காணல் ஒன்றை சொல்லியிருப்பார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கின நேர்காணலில் சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த சர்ச்சைகளுக்கு, அதாவது வந்து ஸ்ரீதரனுடைய விசாரணைக்கு காரணம் என்ற சர்ச்சைகளுக்கு ஸ்ரீதரன் இன்னும் பதில் சொல்லல. ஆனால் ஸ்ரீதரன் தரப்பில் இருந்தும், ஸ்ரீதரன் தரப்பில் நாங்கள் சொல்கின்ற பொழுது தமிழரசு கட்சி தரப்பில் இருந்தும் வெளி ஊடகங்கள், அதாவது சமூக வலைத்தளங்கள் இருந்த தரப்பில் இருந்தும் பல விடயங்கள் கூறிய வண்ணமே இருக்கின்றார்கள். ஆகவே இந்த ஸ்ரீதரன் இது தொடர்பாக என்ன விடயத்தை வெளிப்படுத்தப் போகின்றார் என்கின்ற ஆர்வம் இன்னுமே எல்லாருக்கும் இருக்குது.
அடுத்தாக இன்னொரு முக்கியமான விடயத்தையும் நாங்கள் சொல்லணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு விவசாயிகளுக்கு நடந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு மோசடி சம்பவம் தொடர்பான ஒரு செய்தி தான். பரந்தனில் குமாரபுரம் பகுதியில் விவசாயிகள நெற்களை கொள்வனவு செய்கிறதுக்காக லோரியில் ஒரு வர்த்தகர் வந்திருக்கிறார். அந்த வர்த்தகர்கிட்ட அந்த விவசாயிகள் தங்களுடைய நெற்களை கொடுத்த இடத்துல அவர்களும் இதை நிற போட்டு வாங்கி லோரியிலே ஏற்றிருக்கிறார். ஆனால் அங்கே இருந்த மக்களுக்கு இந்த நிறுக்கிற இந்த இயந்திரம் தராசு தொடர்பாக ஒரு சந்தேகம் ஒன்று நிலவி இருக்கு. உடனடியாக அந்த தராசு இறக்கி நாங்கள் பரிசோதனை செய்யணும்னு சொல்லி தராசு இறக்கி பரிசோதனை செஞ்ச இடத்துல 10 கிலோ வரைக்குமே குறைவாக இடையே காட்டியிருக்கு. இப்போ உதாரணமாக ஒரு 100 கிலோ நெல் வந்து போடினோம்னா 90 கிலோ நெல் தான் அந்த மூடையில் காட்டியிருக்கு. ஆக மக்கள் உடனடியாக போலீசார்கிட்ட முறையிட்டதை இட்டு போலீசார் உடனடியாக அந்த இடத்துக்கு வந்திருக்கணும். வந்து போலீசாரும் பரிசோதனை மேற்கொண்ட இடத்த கிட்டத்தட்ட ஒரு விவசாயிக்கு 24,000 ரூபாய் வரையான பணம் வந்து மோசடி செய்யப்பட்டிருக்கு. அதாவது வந்து அந்த குறைக்கப்பட்டிருக்கின்றது இந்த தராசின் மூலமாக. ஆக ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ஒரு நோய், பங்கல் நோயொன்று பரவி கொண்டிருக்கு இந்த விவசாயிகளுக்கு. அது மட்டும் இல்லாமல் சீரற்ற காலநிலை, சீரற்ற காலநிலை காரணமாக இந்த நோய் தாக்கம் காரணமாக இப்போ இந்த பயிர்கள் மேலே எழும்புறதே குறைஞ்சிருக்கு. எல்லா நீங்கள் பல இடங்களில் போய் பார்த்தீங்களா, வன்னியில் பல பிரதேசங்களில் போய் பார்த்தீங்கன்னா நெற்பயிர்கள் படுத்த வண்ணம் தான் இருக்குது. ஆகவே அதுலேயும் அவர்களுக்கு ஒரு இழப்பு விவசாயிகளுக்கு. பிறகு விவசாயிகளுக்கு இப்படியான வர்த்தகர்களும் மோசடி செய்கின்ற பட்சத்தில் உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு அரிசி மாஃபியாக்கள் இங்கே இருக்குதா என்கின்ற ஒரு சந்தேகம் ஒன்று வந்திருக்குது. ஏற்கனவே இந்த அரிசி தட்டுப்பாடு, அரிசி பதுக்கல், நிர்ணய விலைக்கு அரிசியை விற்கிறதுல சில்லறை வியாபாரிகளுக்கு பிரச்சனை, எத்தனையோ பிரச்சனைகள் இந்த அரிசி தொடர்பாக போய்கொண்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அரிசி ஆலைகள்லையும் அண்மைய காலங்களில் புலனாய்வுத்துறையினர் போனவை, விசாரணைகளை மேற்கொண்டவை. அந்த அளவுக்கு இந்த அரிசி தொடர்பான ஒரு சட்ட சிக்கல் வந்து பெருமளவில் இருக்குது. அரிசி தட்டுப்பாடு ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த அரிசி தொடர்பான பல சட்ட சிக்கல்களும் பல மோசடிகளும் நடந்த வண்ணமே இருக்கின்றது. ஆகவே உண்மையிலேயே இந்த அரிசி விலையேற்றத்துக்கு மிகப்பெரிய பங்குதாரராக இருக்கிறது வந்து இந்த அரிசி மாஃபியாக்கள்லாம். அது மட்டுமில்லாமல் உடனடியாக இந்த விவசாயிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்க என்று பார்த்தீங்கன்னா, இந்த அரிசி மாஃபியாக்கள் அது மட்டும் இல்லாமல் உங்களோட மோசடி செய்வது தொடர்பாக நீங்கள் அவதானமாக இருக்கணும், உடனடியாக அவருடைய தராசுகளும் பரிசோதனை செய்யப்பட வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கு. அங்கே இருந்த மக்களும் தங்களுடைய விழிப்புணர்வை பெற்றுக்கொண்டிருந்தார்கள். அது தொடர்பான காணொலியையும் நான் இதோட நினைக்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்கள்.
அதுதான் நல்லா. அப்ப அதுல இவையும் அப்படி அடிச்சினமுண்டா?
17. இது எந்த போடாங்க சாயிரம் கொட்டுங்கள உள்ளு போட.
இங்கே தான் முதல் இருந்தது. எல்லாம் கிட்டத்தட்ட எல்லாம்
சரி,
இவற்றை முதலாவது ஏற்றினது இவற்றை சரி.
சரியா.
அதை ஏற்றி போட்டு தொடச்சி அப்படி
இப்போ இவற்றை நாங்கள் இந்த திராசிலையும் போட்டு பார்த்தோம், சரியா இருக்கு.
மற்ற போட்டாச்சு, உக்கஞ்சே போட்டாச்சு.
முதலாவது எடுத்தது.
உங்களோட போட்டது என்ன உங்களோட உங்களோட என்ன
எல்லா எல்லா நெல்லும் ஒரு ஐடியா தான் கொண்டு வந்து
கணக்கு பாடுங்க.
என்னண்டா?
ஓ.
இப்போ என்ன சோலா போடுறதா
ஓ, அது சரி.
அதான் அதான்.
இல்லை? அதான் சரி, இப்போ நீங்கள் இப்போ இதுக்கு என்ன செய்யணும்னு எதிர்பார்க்குறீங்க?
எங்கடையில தான் பிரச்சனை கொஞ்சம் உடைச்சி.
இவங்க என்ன இங்க?
தெரியாதானே.